Bhakthi Yogam ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். 7 ஜென்ம பாவங்களை போக்கும் சூரிய ஜெயந்தி rathasaptami 2026. அதனுடைய வழிபாட்டு முறைகள் மற்றும் முக்கிய விவரங்கள் உங்களுக்காக இதோ. ஓம் ஸ்ரீ அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத்து. இந்த மந்திரம் ஸ்ரீ சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம். சூரிய பகவான் தனது 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தை வடக்கு நோக்கி திருப்பி பயணத்தை தொடங்கும் புனித நாளே ரத சப்தமி. தை மாத வளர்ப்பிறை சப்தமி திதியில் கொண்டாடப்படும் இந்த நாள் சூரிய பகவானின் பிறந்த நாளாகவும் போற்றப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 25 ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த நாள் அமைகிறது. இந்த ஆண்டு ரத சப்தமி ஸ்ரீ சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை வருவது கூடுதல் சிறப்புன்னு சொல்லப்படுறது. சப்தமி திதி முடியக்கூடியது ஜனவரி 25 இரவு 11:10க்கு. இவை உத்தராயண புண்ணிய கால நீராடல்னு சொல்லப்படுது. ரத சப்தமி அன்று குளிக்கக்கூடிய நேரம், நீராடக்கூடிய நேரம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான காலையில 4:56ல இருந்து 6:36க்குள்ள ஸ்நானம் செய்யணும். சூரிய உதயம் அர்க்கியம் விட உகந்த நேரம் காலை 6:36 மணிக்கு. இந்த ரத சப்தமி நாள்ல செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா எருக்க நிலை குளியல் தாங்க. இந்த முறையும் இதற்கு செஞ்சா என்ன பலன் அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரத சப்தமி அன்னைக்கு மிக முக்கியமான வழிபாடு எருக்கன் இலை வைத்து நீராடுவது. ஆண்களாக இருந்தாங்கன்னா 7 எருக்கன் இலைகளோட அட்சதை மற்றும் விபூதி வைத்து நீராடணும். பெண்கள் 7 எருக்கன் இலைகளோட அட்சதையும் அதனோட மஞ்சள் தூள் சுமங்கலி பெண்கள் வைத்து நீராடணும். இதை வைக்கக்கூடிய முறைன்னு பாத்தீங்கன்னா தலையில 1, 2 இலைகள் தோல் பட்டைகள்ல, 2 கால்கள்ல தலா 2ன்னு மொத்தம் 7 இலைகளை வச்சு சூரிய பகவானை நோக்கியபடி நீராடுறது மரபு. அதாவது கிழக்கு திசை நோக்கி தான் சூரிய உதயமாகும் இல்லைங்களா, அந்த திசையை வச்சுதான் நம்ம ஸ்நானம் செய்யணும். இப்படி செய்யறதுனால கடந்த 7 ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கும்னோ, தீராத நோய்கள்லாம் குணமாகி ஆரோக்கியம் மேம்படும் என்பதும் ஐதீகம். இதற்கான வழிபாட்டு முறைகள்னு பார்க்கும் பொழுது தேர் கோலம் போடணுங்க. வாசல்ல சூரிய ரதம் போன்ற கோலமிட்டு அதுக்கு நடுவுல சூரிய சந்திரர்களை வரையணும். இதற்கு நிவேதனம் என்ன தெரியுங்களா? சூரிய ஒளிப்படும் இடத்துல புது பானையில பால் பொங்க வைத்து சர்க்கரை பொங்கல் மற்றும் உளுந்து வடை நிவேதனம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அர்க்கியம், அதாவது சூரிய உதயத்தின் போது செப்பு பாத்திரம், அதாவது காப்பர் கிணத்துலயோ சொம்புலையோ நீர் எடுத்து சூரிய பகவானை நோக்கி அர்க்கியம் நீர் சமர்ப்பித்தல் விட வேண்டும். அர்க்கியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லணும். இதற்கு மந்திரங்கள்னு பார்க்கும் பொழுது ஸ்ரீ ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் தாங்க நல்லது. இல்ல அப்படின்னா சூரிய அஷ்டகம் பாராயணம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்படுது. இது சொல்றதுனால நிறைய பலனும் கிடைக்குமா. இதற்கு சிறப்பு அம்சம் என்ன தெரியுங்களா? திருப்பதி போன்ற முக்கிய ஆலயங்கள்ல ரத சப்தமி அன்னைக்கு ஒரே நாள்ல 7 வாகனங்கள்ல சுவாமி வீதி உலா வரக்கூடிய மினி பிரம்மோற்சவம் ரொம்ப விமர்சையா நடக்கும். மேலே சொன்ன இந்த முறையில ரத சப்தமி பூஜையை வழிபடுங்க. உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். ஓம் ஸ்ரீ சூரிய தேவாய நமஹ.